அலரி மாளிகைக்கு போக போகிறோம். அதாவது ஜனாதிபதியினுடைய வாசஸ்தலம். ஓகே, அலரி மாளிகைக்குள்ளே வந்தாச்சு. வீடியோ எடுக்கலாமான்னு கேட்டுட்டு வீடியோ எடுக்கிறோம். உள்ள அந்த மேலே லைட் செட்டிங் எப்படி செஞ்சு வச்சிருக்காங்கன்னு பாருங்க, வேற லெவலில் இருக்கு. உள்ள பார்லிமெண்ட் மெம்பர்ஸுக்குரிய மீட்டிங் எல்லாம் நடக்குமே, முதல் வந்து இந்த அலரி மாளிகைக்குள்ள நடக்கிற மீட்டிங்ஸ் எல்லாம் நடக்கிற ஒரு இடம் தான் இது. கதிர் தான் வந்து ஜனாதிபதி இருந்து பேசுகிற கதிர் என்ன.
முதலாம் இடம் மண்முனை வடக்கு கலாச்சார மத்திய நிலையம்.
ஹலோ மக்களே, welcome to Yuthe Vox. இன்னொரு புது வீடியோவில் உங்களை எல்லாரையுமே மீட் பண்ணுறதுல சந்தோஷம். இன்றைக்கு வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்க போகுது. இது வரைக்கும் நானும் போனதில்லை. அலரி மாளிகைக்கு போக போகிறோம். அதாவது ஜனாதிபதியினுடைய வாசஸ்தலம். எங்கே போகிறோம்?
அலரி மாளிகைக்கு போகிறோம்.
நீ இதுக்கு முதல் போயிருக்கியா?
இல்லை இல்லை, இன்னும் போ போகல.
போகல. என்ன தோல்ல கடம் வாசிக்க நாங்கள்.
கடம் கடம் வாசிக்கும்.
அதாவது ஜனாதிபதிக்கு முன்னுக்கு ஒரு பெர்ஃபார்மன்ஸ் செய்கிறதா தான் இருந்தது. இன்றைக்கு ஜனாதிபதி வருவார், அதாவது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்கள் வருவாரான்றது தெரியாது. பட் நாங்கள் அலரி மாளிகையில் பெர்ஃபார்ம் பண்ண போகிறோம். ஸோ அங்கே என்ன இருக்குது? எங்களுக்கு காலமே சாப்பாடும் அலரி மாளிகையில் தான். அப்போ அங்கே என்ன இருக்குது, எப்படி இருக்குது எல்லாமே நான் வீடியோவில் காட்டுறேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இன்றைக்கு தான் வீடியோ பார்க்குறதுக்கு வந்திருக்கீங்க, அதாவது Yuthe Vox சேனலில் வீடியோ பார்க்குறதுக்கு வந்திருக்கீங்கன்னு சொன்னால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. தொடர்ந்து வீடியோக்குள்ளே போவோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரி, அலரி மாளிகை கிட்ட வந்துட்டோம். நாங்கள் உள்ள இது வரைக்கும் போயிருக்கீங்களா? அதானே சார்?
இது வரைக்கும் நாங்க அலரி மாளிகைக்குள்ள போனதும் இல்ல. ஆனா அலரி மாளிகையோட ஒரு ஃபீலே வரல, ஒரு பாதுகாப்பு இல்லாம.
இல்லை போய் பார்ப்போம். ஏண்டா இல்லை அப்படின்னு இல்லை, அங்கால போகிற வழி இல்லை, செக் பண்ணி தான் உள்ளே விடுவாங்க நினைக்கிறேன். வீடியோ எடுக்கலன்ட்டு சொன்னால் அந்த உள்ளே போகிறத வீடியோ எடுக்கிறேன். நமக்கு இப்போ அலரி மாளிகையெல்லாம் சாப்பாடாம்,
சாப்பாடா?
உள்ளே செக் பண்ணி தான் அனுப்புகிறாங்க. நம்ம செக்கிங் நடக்கிற அவ்வளோ நேரம் மூவ் பண்ணி வச்சுட்டு உள்ளே போயிட்டு வீடியோ பண்ணுறேன். ஓகே, அலரி மாளிகைக்குள்ளே வந்தாச்சு. வீடியோ எடுக்கலாமான்னு கேட்டுட்டு வீடியோ எடுக்கிறோம். வீடியோ எடுக்கலாம்னு சொல்லிட்டாங்க உள்ள. அப்போ நம்ம முன்னு காட்டுறோம் பாருங்க எப்படி இருக்குன்னு.
எப்படி இருக்குது எலெக்ஷன்? சட்டப்படி வச்சுருக்காங்க ஃபுல்லாக. என்ன சொல்கிறது, அவ்வளோ நீட்டாக இருக்குது. உள்ளே போகிறோம், நாங்கள் உள்ளே பெர்ஃபார்ம் பண்ண போகிறோம்.
நீட்டும் அழகா
எங்களுக்கு award உம் இருக்குது, அடுத்தது பெர்ஃபார்ம் பண்ண போகிறோம். முன்னுக்கு செக்கிங்கில் பேக்கை உள்ளே விட பேக்குக்குள்ளே கத்திரிக்கோள் இருக்கான்னு கேட்குறாங்க.
கத்திரிக்கோ
ஏண்டா எப்படி ஸ்கேன் பண்ணுதுன்னு பாருங்க. அது ஓப்பனில் நான் கத்திரிக்கோள் வச்சிருக்கிறேன், அது இன்ஸ்ட்ருமெண்ட் டியூன் பண்ணுறதுக்காக கத்திரிக்கோள் வச்சிருக்கிறேன்.
அவ்வளோ இதாக காட்டு தானே நூறு.
அதை அந்த டியூன் பண்ணுறதுக்கு வச்சிருந்த கத்திரிக்கோளை கத்திரிக்கோள் இருக்கா என்னத்துக்குன்னு கேட்குறாங்க. வீடியோ எடுக்கலாமான்னு கேட்டால் பிரச்சனை இல்லை எடுங்கன்ட்டாங்க. உள்ள அந்த மேலே லைட் செட்டிங் எப்படி செஞ்சு வச்சிருக்காங்கன்னு பாருங்க, வேற லெவலில் இருக்கு உள்ள. சேதுமாதவன் என்ன சொல்லுது?
ஓ சொல்லுங்க.
ஆ
பார்த்த உடனே ஒண்ணுமே புரியல, பயங்கரமா இருக்கு,
என்ன ஸ்டேஜ் எப்படி இருக்கு?
செம்மையா இருக்கு.
இதுக்குள்ள இதுக்குள்ளதான் பெரிய பெரிய மீட்டிங்ஸா இருக்கட்டும், இவ்வளவு நாளும் இருந்த ஜனாதிபதிகள் இருந்த இடம் தானே இது.
லைஃப்ல லைஃப் அதுதான். இவ்வளவு நாள் இப்படி ஒரு ஸ்டேஜ் வந்து லைஃப்ல பாப்பேன்னு சொல்லி நான் நினைச்சு கூட பார்க்கல. வா, இவ்வளவு பெரிய ஸ்டேஜ்,
எல்இடி ஸ்கிரீன் பூட்டின மாதிரியே இருக்கு ஃபிக்ஸ்டா. மேல இந்த லேம்ப்ஸா இருக்கட்டும், அவங்களோட சவுண்டா இருக்கட்டும், எல்லாமே இங்கேயே இருக்கு ஃபிக்ஸ்டா.
லைட்டிங் லைட்டிங்
வேற லெவல் சவுண்ட்ஸ், வேற லெவல் லைட்டிங்,
லைட்டும் தானே, அதுதான் ஃபிக்ஸ் பண்ண மாதிரியே இருக்குது லைட் ஃபுல்லா எல்லாமே.
ஃபோக்கஸ் நம்மட கேம்.
ம்
எல்இடி ஸ்கிரீன்.
இது அடுத்த ப்ரோக்ராம் ரிஹர்சலுக்காக ரெடி ஆகிறாங்க. அலரி மாளிகையில் என்ன மாளிகைக்கு வந்தாலும் நம்மளோட வேலை சாப்பாடு ஜூஸ் எடுத்தாச்சு, போயிட்டு சாப்பிட்றதுக்காக போய் கொண்டிருக்கோம். சாப்பிட்றதுக்காக போய் கொண்டிருக்கோமா? அவர் ரெண்டாவது ஜூஸோட வாரா. இப்போ நாங்கள் சாப்பிட்றதுக்காக வந்திருக்கோம். சாப்பிட வந்திருக்கிற இடத்த பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பார்லிமெண்ட் மெம்பர்ஸுக்குரிய மீட்டிங் எல்லாம் நடக்குமே, முதல் வந்து இந்த அலரி மாளிகைக்குள்ள நடக்கிற மீட்டிங்ஸ் எல்லாம் நடக்கிற ஒரு இடம் தான் இது. பாருங்க காட்டுறேன் எப்படி இருக்கு. ஃபுல்லாக அந்த மைக் வைக்கிறதுக்குரிய ஹால், மைக் சவுண்ட் கூட்டுற சிஸ்டம் எல்லாம் இருக்கு. அதில் தான் இருந்து நாங்கள் இப்போ சோறு சாப்பிட போகிறோம்.
வாங்க.
வாங்க சாப்பிடலாம்.
கதிர்தான் வந்து ஜனாதிபதி இருந்து பேசுற கதிர் என்ன? ஆண்டா சாப்பாடை பத்தி காய்ச்சி இருக்கட்டும். இந்த கதிர் என்ன கதிரை?
இது அது ஜனாதிபதி
இல்லை, இந்த ஸ்டியா ஜனாதிபதி இருந்து பேசுறது என்ன? அங்க இருந்து நீங்க பருப்பு கறியும் சோறும் சாப்பிட்டு போறீங்க,
சம்பளம் கருவ
சம்பளம் கருவாட்டு கறியும் சாப்பிட்டு போறீங்கன்னு. நாம் நடந்து போற இடம் தான் வந்து நம்மட ஜனாதிபதி அனுரையிட பதவியேற்புக்கு அந்த காரெல்லாம் வந்தது என்ட்ரன்ஸ். அந்த என்ட்ரன்ஸால நடந்து போய் கொண்டிருக்கோம். ஜனாதிபதியினுடைய உத்தியோகபூர்வ வாசஸ்தலம் அலரி மாளிகை. ஆனா இப்ப இருக்கிற ஜனாதிபதி அந்த பொருளாதார என்ன சொல்றது கூடுதலான பொருளாதார செலவு செலவினத்தை குறைக்கிறதுக்காக இங்க இல்லை. அவர் நான் எந்த வீட்டில இருந்தே வருவேன், பார்லிமெண்ட்டுக்கு நான் எந்த வீட்டில இருந்தே வருவேன்னு சொல்லி அவரோட சொந்த வீட்டு தானே அவர் இருக்கிறார். அப்படியா? ஓகே, award எடுத்துட்டு வந்தாச்சு. சேது அவருக்கு பண்ணிட்டு வாங்க. award எடுத்துட்டு வந்தாச்சு. இதான் நாங்க எடுத்த award. என்ன என்ன போட்டிருக்கு வாசிச்சு விடுங்க அப்படியே.
இதுல கலாச்சார மத்திய நிலையங்களுக்கு இடையிலான சங்கீத போட்டி திறந்த பிரிவு குழு புத்தாக்கம் வாத்தியம் முதலாம் இடம் மண்முனை வடக்கு கலாச்சார மத்திய நிலையம்.
புத்தாக்கம் வாத்தியம்.
சக்சஸ்.
සිංහල මාධ්‍ය සංස්කෘතික මධ්‍යස්ථාන අතර සමස්ත
ஓகே மிஸ், இந்த award ஐ பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நாங்க சரியான
அவனு
සුන්දරතාවය දෙදහස් විසිහතර වසරේදී දිනා ගන්න ලබන්නේ
கஷ்டப்பட்டு எடுத்தோம். பெரிய பிரயத்தனத்துக்கு மத்தியில இந்த வளவாளர்கள் மியூசிக், டான்ஸ் எல்லா வளவாளர்களுக்கும் இந்த மத்திய நிலையம் சார்பாக நான் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
මොනරාගල දිස්ත්‍රික්කයේ මඩුල්ල සංස්කෘතික මධ්‍යස්ථානය.
சாமி அவ்வளோ.
ஓகே, இதோட வீடியோவை முடிச்சு கொள்கிறோம். அலரி மாளிகையிலிருந்து சாப்பாடையும் எடுத்துட்டு வெளியில போகிறோம். அடுத்த வீடியோ ஏழு மணி சொன்னால் வெளியில் எங்கேயும் போகிறத வீடியோ எடுத்து போடுறேன். பாய் சொல்லுங்க.
பாய் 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 பாய்.
அடுத்த வீடியோவில் உங்களை எல்லாரும் மீட் பண்ணும் வரைக்கும் பாய் பாய்.